Karima laipa daga, karuta daga muda

I'm sorry. <laughs> பெற்றி பெருமையாக வாழ வேண்டும் ஆமா என்ன ஒரு குடும்பத்துல தந்தைக்கு அப்புறம் ஆமா அண்ணன் தான் அண்ணன் வருது அம்மா வருது அம்மா உறவே தாய் மாமா வருது இந்த உறவு எல்லாம் மறக்க ஆமா எதை மறந்தாலும் செய்யற நன்றியை மறக்க கூடாது மறக்க கூடாது நன்றியை மறப்பான் மனிதனாகான் என்ன உடல் ஐந்து ஐந்து உயிர் ஒன்று ஒன்று நாங்க ஏய் அண்ணா தரும அண்ணா நானும் அர்ஜுன் அண்ணா अर्जुन தம்பி ஒரு தாய் மக்கள் நகுலு சாகாத ஒரு தாய் மக்கள் அதுதான் சொல்ற நன்றி மறப்பவன் மனிதன் ஆக மாட்டான் நினைிறவர்ல கை लेनदेन போதும் அப்புறம் விட்டுடா போணும் நினைக்க கூடாது அப்பேர் அண்ணன் ஏய் எங்க தந்தை எங்க எங்க இருக்கிறார் ஆமா மாதாந்தாய் மக்கள் பார்க்கிறது இல்ல பார்க்கிறது கிடையாது உயிர்

அதுபோல இந்த உலகத்தில் மூன்று பேர் அதுக்கு அர்த்தது என் தம்பி தான் மெய்மைக்கு உண்மையான நான் ஒரு ஆள் தான் உண்மை தானே என்ன பண்ற தீபம் கொஞ்சம் எடுத்துக்கணும் அவன் கொஞ்சம் கொடுப்பான் அவன் கொஞ்சம் எடுத்துக்கணும் அது நடக்குது அதெல்லாம் விடப்பா சாத்திரம் என்பது பதி அதனால அவர் சொல்றாரு அப்படி இருந்தாலும் நாரதர் வந்தார் நமக்கு தந்தையாக விளங்கக்கூடிய பாண்டி மகாராஜா இறந்து சொர்க்கபதி சேராமல் நரகத்திலே வாழ்ந்து கொண்டு வருகிறாராம் ஒரு மனிதன் சொர்க்கம் சேரறனா ம் நல்லது செய்யணும் ஆமா நல்லது செய்யணும் ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு ம் அவன் நல்லது செய்தால் முதல்ல யம பதவி சிவ பதவி வைகுந்த பதவி நம்ம தந்தை என்ன கர்மவினை செய்தாரோ ஆமா

சொல்லுவா அப்படியா அவருதான் எல்லா விவரம் தெரியும் இதுல என்னமோ விஷயம் அடங்கி போயிருக்கு அழைப்போம்